அரசியலில் அதிரடி மாற்றம். மங்களவின் அமைச்சு பதவியை பறித்தார் ரணில். 19வது திருத்தம் வரலாற்று சிறப்புமிக்க சட்டம் என பிரதமர் தெரிவிப்பு. என்னை பற்றி தவறான தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி ஜனாதிபதி. மஹிந்தவின் அழுத்தமே அரசியல் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க காரணம். தமிழ் புலியாக மாற ஆசைப்படும் ஞானசார தேரர். இலங்கைக்கு செல்ல வேண்டாம் என பிரித்தானிய பிரஜைகளிடம் கோரிக்கை. ஓடும் பேருந்தில் தேரருக்கு ஏற்பட்ட நிலை, முஸ்லிம் நபருக்கு குவியும் பாராட்டு. எம்மை போன்ற திருடர்களை வணங்க வேண்டாம். இன்றைய வானிலை தொடர்பில் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. அரசியலில் அதிரடி மாற்றம். மங்களவின் அமைச்சு பதவியை பறித்தார் ரணில். ஊடக அமைச்சர் மங்கள சமரவீர தனது அமைச்சு பதவியை சற்று முன்னர் ராஜினாமா செய்துள்ளதாக அரசியல் மட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதிய ஊடக அமைச்சரான ருவன் விஜயவர்தன ஜனாதிபதி முன்னிலையில் சற்று நேரத்தில் சத்தியப்பிரமாணம் செய்து கொள்ள உள்ளார். எனினும் நிதி அமைச்சராக மங்கள சமரவீர தொடர்ந்தும் செயற்படுவார் என அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே ஜனாதிபதியிடம் விடுத்த கோரிக்கைக்கு அமைய மங்கள சமரவீர ஊடக அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கப்பட்டுள்ளார் என சிங்கள ஊடகம் ஒன்றுக்கு செய்தி வெளியிட்டுள்ளது. ருவன் விஜயவர்தன பாதுகாப்பு இராஜாங்க அமைச்சராக செயற்பட்டு வருகின்றார். ருவன் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவின் உறவினர் என்பது குறிப்பிடத்தக்கது. 19வது திருத்தம் வரலாற்று சிறப்புமிக்க சட்டம் என பிரதமர் தெரிவிப்பு. 19வது அரசியலமைப்பு திருத்தம் சட்டம் ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துவதற்காக கட்சி பேதமின்றி நிறைவேற்றப்பட்ட வரலாற்று சிறப்புமிக்க சட்டம் எனவும் அதனை விமர்சிப்பதன் மூலம் யாருக்கு ஜனநாயகம் அவசியம் இல்லை என்பதை தெளிவாக காண முடிவதாகவும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். புத்தளம் ஆனமடுவ பிரதேசத்தில் இன்று நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். 1947ஆம் ஆண்டு முதல் நடைமுறையில் இருந்து வரும் சம்பிரதாயத்திற்கு அமையவே அரசியலமைப்பு பேரவை வழங்கும் நியமனங்கள் மற்றும் நிராகரிப்புகள் சம்பந்தமான காரணங்கள் கூறப்படுவதில்லை. 1947ஆம் ஆண்டு முதல் இலங்கை நீதி சேவைகள் ஆணைக்குழு, அரசு சேவைகள் ஆணைக்குழு என்பன வழங்கும் நியமனங்கள் மற்றும் நிராகரிப்புகள் தொடர்பான எந்த காரணங்களையும் முன்வைத்ததில்லை. இந்த நடைமுறையை மாற்ற முயற்சித்தால் நீதி சேவைகள் ஆணைக்குழு எடுக்கும் அனைத்து தீர்மானங்கள் குறித்து காரணங்களை வெளியிட நேரிடும். அப்போது பல வாத விவாதங்கள் ஏற்படுவதை தவிர்க்க முடியாது போய்விடும் என பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே குறிப்பிட்டுள்ளார்.
என்னை பற்றி தவறான தோற்றத்தை ஏற்படுத்த முயற்சி ஜனாதிபதி. தான் தெரிவித்த கருத்தொன்றை தவறாக அர்த்தப்படுத்தி நாட்டுக்கு தன்னை குறித்து தவறான தோற்றத்தை காட்ட முயற்சிப்பதாக ஜனாதிபதி மைத்திரிபால சிரிசேன தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பு பேரவை தொடர்பாக நாடாளுமன்றில் நடந்து வரும் ஒத்திவைப்பு வேலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். நாமே பிரசவித்த பிள்ளையான 19வது அரசியலமைப்பு திருத்தம் தொடர்பான விவாதத்தில் கலந்து கொள்ள கிடைத்தமை குறித்து மகிழ்ச்சி அடைகிறேன். ஆணைக்குழுக்கள் தொடர்பாக நான் வெளியிட்ட கருத்துக்கு பிரதமரும் சபாநாயகரும் பலமுறை எனக்கு பதிலளித்துள்ளீர்கள். நான் வெளியிட்ட அர்த்தப்படுத்தல் இன்று நாடாளுமன்றத்தில் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. பிரதமரும் சிலரும் வெளியிட்ட கருத்துக்களுக்கு அமைய உயர் நீதிமன்றம் மற்றும் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதிகள் குறித்து என்னிடம் எந்த எதிர்பார்ப்போ விமர்சனங்களோ இல்லை. பிரச்சனையை தலைகீழாக மாற்றி என்னை குறித்து தவறான தோற்றத்தை நாட்டுக்கு காட்ட முயற்சிக்கிறது. நான் இந்த சபையின் உறுப்பினர் அல்ல. ஜனவரி 8ஆம் தேதி தேர்தல் அறிக்கை கையெழுத்திட்ட அனைவரும் நல்லாட்சி என்ன கரு மற்றும் அதற்கு காரணமாக அமைந்த பல விடயங்கள் பற்றி அறிவார்கள் எனவும் ஜனாதிபதி கூறியுள்ளார். மஹிந்தவின் அழுத்தமே அரசியல் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க காரணம். அரசியல் அமைப்பு பேரவை அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளதாக மஹிந்த ராஜபக்ச தற்போது குற்றம் சுமத்தினாலும் அவரது அழுத்தங்கள் காரணமாகவே அரசியல் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை அதிகரிக்க நேரிட்டதாக தேசிய மக்கள் சபையின் ஒருங்கிணைப்பாளர் சமீர பெரேரா தெரிவித்துள்ளார். கொழும்பில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை கூறியுள்ளார். 19வது அரசியலமைப்பு திருத்த சட்டத்தில் அரசியலமைப்பு பேரவையில் 3 அரசியல் பிரதிநிதிகளை நியமிக்கப்பட வேண்டும் என யோசனை முன்வைக்கப்பட்டது. எனினும் மஹிந்த ராஜபக்சவின் அழுத்தம் காரணமாக அரசியல் பிரதிநிதித்துவம் 7ஆக அதிகரிக்கப்பட்டது. இதனால் சிவில் உறுப்பினர்கள் எண்ணிக்கை 3ஆக குறைக்கப்பட்டது. 19வது அரசியலமைப்பு திருத்தச் சட்டத்தை நிறைவேற்ற ஆதரவளிக்க வேண்டுமாயின் அரசியலமைப்பு பேரவையின் அரசியல் பிரதிநிதிகளின் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டுமென மஹிந்த ராஜபக்சவின் அணியை சேர்ந்த வாசுதேவ நாணயக்கார, தினேஷ் குணவர்த்தன ஆகியோர் அழுத்தம் கொடுத்தனர். எனினும் மஹிந்த ராஜபக்ச அதனை தற்போது மறந்துவிட்டார். அரசியல் அமைப்பு பேரவை அரசியல் மயப்படுத்தப்பட்டுள்ளது எனவும் பக்கச்சார்பானது என மஹிந்த தற்போது கூறுகிறார். அரசியல் பிரதிநிதிகளின் எண்ணிக்கையை அதிகரித்தால் பேரவை சுதந்திரமாக செயற்பட முடியாது என்றே நாங்களும் கூறினோம் எனவும் சமீர பெரேரா குறிப்பிட்டுள்ளார். தமிழ் புலியாக மாற ஆசைப்படும் ஞானசார தேரர். முல்லைத்தீவில் பிறந்திருந்தால் ஒரு தமிழனாக புலியாகி போராடி இருப்பேன் என பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொட அத்தே ஞானசார தேரர் தெரிவித்துள்ளார். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சிறை தண்டனை அனுபவித்து வரும் ஞானசார தேரரை வெலிக்கடை சிறைச்சாலை மருத்துவமனையில் அமைச்சர்கள் ரவி கருணாநாயக்க, மனோ கணேசன், மேல்மாகாண அமைச்சர் அசாத் சாலி ஆகியோர் நேற்று சந்தித்து நலம் விசாரித்தனர். இதன்போது அவர் மேற்கண்டவாறு கூறினார் என்று அமைச்சர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். நான் சிங்கள பௌத்தனாக பிறந்ததால் எனது இனத்துக்காக போராடி இப்போது சிறையில் இருக்கின்றேன். நான் முல்லைத்தீவில் பிறந்திருந்தால் ஒரு தமிழனாக போராடி ஒரு தமிழ் புலியாக இதே சிறையில் இருந்திருப்பேன் என்று ஞானசார தேரர் கூறினார் என அமைச்சர் மனோ கணேசன் மேலும் தெரிவித்துள்ளார்.
இலங்கைக்கு செல்ல வேண்டாம் என பிரித்தானிய பிரஜைகளிடம் கோரிக்கை. இலங்கைக்கு செல்வதனை தவிர்க்குமாறு பிரித்தானியா சுற்றுலா பயணிகளிடம் அறிவிக்குமாறு கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா பாராளுமன்ற உறுப்பினர் ரூபா கத் அந்நாட்டு வெளிவிவகார அமைச்சரிடம் இந்த கோரிக்கையை விடுத்துள்ளார். இலங்கையில் யானைகள் கொடூரமாக சித்திரவதை செய்யப்படுவதால் அங்கு செல்ல வேண்டாம் என தமது நாட்டு சுற்றுலா பயணிகளிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். உஸ்வெல பிரதேசத்தில் யானை குட்டிகள் உட்பட 280 யானைகள் கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிரித்தானியா மிருக சித்திரவதைக்கு எதிரான அமைப்புக்கு தகவல் கிடைத்துள்ளது. இலங்கை செல்லும் பிரித்தானியா சுற்றுலா பயணிகள் அங்கு யானைகள் சித்திரவதைக்கும் உட்படுகின்றதா என பிரித்தானிய அரசாங்கத்திடம் அறிவிக்குமாறு சுற்றுலா பயணிகளுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளது. ஓடும் பேருந்தில் தேரருக்கு ஏற்பட்ட நிலை, முஸ்லிம் நபருக்கு குவியும் பாராட்டு. ஓடும் பேருந்து ஒன்றில் திடீர் சுகயீனம் அடைந்த நிலையில் சுயநினைவை இழந்து போராடிய பௌத்த தேரர் ஒருவருக்கு முன்வந்து உதவிய முஸ்லிம் நபருக்கு சமூக வலைத்தளங்களில் பாராட்டு குவிந்துள்ளன. மடவளையிலிருந்து கண்டி நோக்கி பயணித்த பேருந்து ஒன்றிலேயே இன்று இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த பேருந்தில் பயணித்த பௌத்த தேரர் திடீர் சுகயீனம் அடைந்த நிலையில் சுயநினைவை இழந்தார். இதனால் அந்த தேரருடன் வந்த தேரர்களும் செய்வதறியாது திகைத்து நின்றனர். அத்துடன் குறித்த பேருந்தில் பெரும்பான்மை இனத்தை சேர்ந்த பலரும் பயணித்த போதிலும் தேரருக்கு உதவ எவரும் முன்வரவில்லை. பலரும் உதவுங்கள் உதவுங்கள் என சத்தமிட்டனரே தவிர யாரும் உதவ முன்வரவில்லை. எனினும் பேருந்தில் பயணித்த குறித்த முஸ்லிம் நபர் விரைந்து செயற்பட்டு தேரருக்கு உதவினார். அத்துடன் குறித்த தேரரை கண்டி போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கும் வகையிலும் அந்த நபர் உதவி செய்திருந்தார். இது குறித்த காணொலி ஒன்று சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகியுள்ளது. இந்நிலையில் தேரருக்கு உதவிய அந்த நபருக்கும் முஸ்லிம் நபருக்கும் சமூக வலைதளங்களில் பாராட்டு மழை குவிந்த வண்ணம் உள்ளமை குறிப்பிடத்தக்கது. எம்மை போன்ற திருடர்களை வணங்க வேண்டாம். எம்மை போன்ற திருடர்களை வணங்க வேண்டாம் என நாடாளுமன்ற உறுப்பினர் இசாக் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் மகாயிலு பல்லம பிரதேசத்தில் நடைபெற்ற பரிசளிப்பு விழாவில் இன்று அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது குறித்து தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டுள்ள அவர், நாடாளுமன்ற உறுப்பினர்களை வணங்குவதற்கு பழக்க வேண்டாம். எம்மை போன்ற திருடர்களை பாடசாலை மாணவ மாணவியரை கொண்டு வணங்க அனுமதி அளிக்க வேண்டாம். அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களை வணங்க கற்றுக் கொடுங்கள். எம்மை போன்றவர்களுக்கு சிறுவர்கள் தலை வணங்கக்கூடாது. இன்று நாடாளுமன்றம் சென்றாலும் எனக்கு கவலைதான். ஆளும் கட்சியினர் எதிர்கட்சியினரை பார்த்து பாரிய திருடன், மோசமான கள்வன் என கூறுகின்றார்கள். இவ்வாறான மாணவர்களே நாளை வயது வந்ததன் பின் அரசியல்வாதிகளாக உருவாகின்றனர். பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கற்றுக் கொடுங்கள் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இசாக் ரஹ்மான் குறிப்பிட்டுள்ளார்.
இன்றைய வானிலை தொடர்பில் திணைக்களம் விடுத்துள்ள அறிவிப்பு. நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனினும் மேல் மாகாணத்திலும் கேகாலை மாவட்டத்திலும் சில இடங்களில் பிற்பகல் 2 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் அந்த திணைக்களம் கூறியுள்ளது. இன்றைய காலநிலை தொடர்பில் அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, நாடு முழுவதும் குறிப்பாக வடக்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் மொனராகலை, அனுராதபுரம் மற்றும் மாத்தளை மாவட்டங்களிலும் காற்றின் வேகமானது அவ்வப்போது மணித்தியாலத்திற்கு 40 தொடக்கம் 45 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதேவேளை நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் பிரதானமாக சீரான வானிலை நிலவும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது வடகிழக்கு திசையிலிருந்து வீசக்கூடுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை காணப்படும். காலியிலிருந்து ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையான கரையோரத்திற்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும், காங்கேசன்துறையிலிருந்து மன்னார் மற்றும் புத்தளம் ஊடாக கொழும்பு வரையான கரையோரத்திற்கும் அப்பாற்பட்ட கடற்பரப்புகளிலும் காற்றானது அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு 50 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடுவதுடன் அவ்வேளைகளில் கடல் ஓரளவு கொந்தளிப்பாகவும் காணப்படும்.